குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
தமிழக அரசு வீணடித்த 265 கோடி ரூபாய் கோவிட் நிதி ஷாக் ரிப்போர்ட். 2020இல் பரவிய கொரோனா என்ற கொடிய தொற்று நோய் உலக மக்களையே ஆட்டி படைத்தது. கொத்து கொத்தாக மக்கள் செத்து மடிந்தனர். தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் படிப்படியாக பாதிப்பு கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. தமிழகத்தில் கொரோனா பாதிப்புக்கு சிகிச்சை அளிக்கவும் கட்டுப்படுத்தவும் மத்திய மாநில நிதிகள், மாநில பேரிடர் நிவாரண நிதி, PM CARES மற்றும் முதல்வர் நிவாரண நிதிகளை தேசிய சுகாதார இயக்கம் நிர்வகித்தது. அதன்படி மத்திய அரசின் 1435.59 கோடி ரூபாய், மாநில அரசின் 351.89 கோடி ரூபாய் என 1787.48 கோடி ரூபாய் நிதியளிக்கப்பட்டது. அதில் 1522.75 கோடி ரூபாயை செலவிட்ட தமிழக அரசு 264.73 கோடி ரூபாயை பயன்படுத்தவில்லை என்பது மத்திய கணக்கு தணிக்கை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் மத்திய அரசு வழங்கிய 3757 ஆக்சிஜன் செறிவூட்டிகளில் 147 பயன்படுத்தப்படவில்லை. கொரோனா காலத்தில் N95 mask மொத்தமாக கொள்முதல் செய்திருந்தால் 82.95 லட்சம் ரூபாய் செலவை தவிர்த்திருக்கலாம். குடும்ப நல இயக்குநரகத்தில் வட்டார விரிவாக்க கல்வியாளர், குடும்ப நல உதவியாளர், கல்வியாளர், பெண் சுகாதார பார்வையாளர், மகப்பேறு குழந்தை நல அலுவலர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு 75% மேற்பட்ட பற்றாக்குறை உள்ளது. மருத்துவ பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்ய தனி வாரியம் அமைத்திருந்த போதும் ஆட்சேர்ப்பில் தாமதம் காணப்படுகிறது. இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதி இயக்குநரகத்தின் கீழ் காலி பணியிடங்கள் அதிகமாக இருப்பதால் மாற்று மருந்துகளை பிரபலமாக்கும் அரசின் கொள்கை பாதித்துள்ளது. எனவே குடும்ப நலத் திட்டங்களை தொடர்ந்து திறம்பட அமல்படுத்த போதுமான பணியாளர்கள் இருப்பதை அரசு உறுதி செய்ய வேண்டும் எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது.
டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் மத்திய அமைச்சர் பாசிட்டிவ் பதில். மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் சந்தித்தார். மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை கைவிடக் கோரி கடிதம் அளித்தார். அதில் 2023இல் நிறைவேற்றப்பட்ட கனிம வள திருத்த சட்டம் முக்கியமான சில கனிம சுரங்க குத்தகைக்கு விடும் உரிமையை மத்திய அரசுக்கு அளிக்கிறது. இது மாநில அரசுகளின் உரிமையை மீறுகிறது. அரசியல் அமைப்பு மற்றும் கூட்டாட்சி கொள்கைகளுக்கு எதிரானது. மதுரை அரிட்டாப்பட்டியில் மாநில அரசு பாரம்பரிய பல்லுயிர் பெருக்க மண்டலமாக அறிவித்துள்ள இடத்தையும் சேர்த்து 20.16 சதுர கிலோமீட்டர் நிலத்தை இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு மத்திய அரசு தன்னிச்சையாக ஏலம் விட்டுள்ளது. இதை எதிர்த்து அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்துகின்றனர். அதன் விளைவாக மத்திய அரசின் முடிவை எதிர்த்து தமிழக சட்டசபையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
எனவே டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு அளித்த உரிமையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என அக்கடிதத்தில் கூறியுள்ளார். இந்த கடிதத்தை பெற்றுக்கொண்ட மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி, தமிழக அரசின் ஒப்புதல் இல்லாமல் மத்திய அரசு எதுவும் செய்யப்போவது இல்லை என்று உறுதியளித்துள்ளார். தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தமது பார்வைக்கு வந்ததாக கூறிய மத்திய அமைச்சர், எப்போதும் தமிழக மக்களோடு இருப்போம், கவலை வேண்டாம் என்று கூறியதாகவும் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
இரண்டே நாளில் முடிந்த சட்டசபையில் நிறைவேறிய 19 சட்ட மசோதாக்கள். தமிழக சட்டசபை 9ஆம் தேதி கூடிய நிலையில் ஏற்கனவே அறிவித்தபடி 2 நாட்கள் மட்டுமே நடந்தது. இரண்டாவது நாளான நேற்று 19 மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. கனிம வளங்கள் உள்ள நிலங்களுக்கு அதிலிருந்து கிடைக்கும் கனிமங்களுக்கு ஏற்ப வரி விதிக்கும் சட்ட மசோதாவை நீர்வள அமைச்சர் துரைமுருகன் நேற்று தாக்கல் செய்தார். இதற்கு அதிமுக எம்எல்ஏ அக்ரி கிருஷ்ணமூர்த்தி எதிர்ப்பு தெரிவித்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ நாகை மாலி இந்த சட்ட திருத்தத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் துரைமுருகன், இந்த சட்ட திருத்தத்தின்படி கனிம வளங்கள் உள்ள நிலங்களுக்கு வரி விதிக்கும் போது மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாதபடி வரிகள் நிர்ணயிக்கப்படும் என்றார். அதைத் தொடர்ந்து குரல் ஓட்டெடுப்பு மூலம் சட்ட மசோதா நிறைவேறியது. கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்ட நிறுவனங்களில் அனுமதி கட்டணம் வசூலித்து நடத்தப்படும் கலை நிகழ்ச்சிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகள் 10% கேளிக்கை வரி விதிக்க வகை செய்யும் சட்ட மசோதாவை நகராட்சி நிர்வாக அமைச்சர் நேரு நேற்று முன்தினம் தாக்கல் செய்தார். அதன் மீது நேற்று விவாதம் நடந்தது. அப்போது கல்வி நிறுவனங்களில் நடக்கும் கலை நிகழ்வுகளுக்கு கேளிக்கை வரி விதித்தால் மாணவர்கள் பாதிக்கப்படுவர் என கூறி அதிமுக எம்எல்ஏ அக்ரி கிருஷ்ணமூர்த்தி எதிர்ப்பு தெரிவித்தார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் நேரு, மாணவர்கள் பங்கேற்கும் கலை நிகழ்ச்சிகளுக்கு இச்சட்டம் பொருந்தாது என்றார். அதன் பிறகு குரல் ஓட்டெடுப்பு மூலம் அந்த சட்ட மசோதா நிறைவேறியது. உணவக சிறு குற்றங்களுக்கு சிறை தண்டனை ரத்து, பொது கட்டடங்களுக்கு உரிமம் வழங்கும் சட்டத்தில் தற்போதைய நடைமுறைக்கு ஏற்ப திருத்தம், 1994ஆம் ஆண்டு தமிழக ஊராட்சிகள் சட்டம், 2017ஆம் ஆண்டு சரக்கு சேவை வரிகள் சட்டம், சென்னை பல்கலை சட்டம், 2019ஆம் ஆண்டு தமிழக தனியார் பல்கலைகள் சட்டம் உள்பட 19 சட்ட மசோதாக்கள் நேற்று நிறைவேறின.
தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பு. தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் நேற்று முன்தினம் துவங்கியது. மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க தனியார் நிறுவனத்துக்கு வழங்கிய உரிமத்தை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கட்டணத்துடன் நடத்தப்படும் கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கு வரி உட்பட 19 சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிலையில் சட்டசபையை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கும் தீர்மானத்தை துரைமுருகன் கொண்டு வந்தார். அதனை குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றிய சபாநாயகர் அப்பாவு 2 நாட்கள் நடந்த சட்டசபை கூட்டத்தொடரை மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பதாக அறிவித்தார்.
மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை பிரதமருக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம். பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில் கூறியிருப்பதாவது: பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கான வருமான உச்சவரம்பு மற்றும் தேசிய வெளிநாட்டு கல்வி உதவித்தொகை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கான உயர்தர கல்வித் திட்டம் போன்றவற்றில் குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பு 8 லட்சம் ரூபாயாக மத்திய அரசால் உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் பின்தங்கிய நிலையில் வாழும் பல மாணவர்கள் பயனடைந்துள்ளனர். அகில இந்திய உயர்கல்வி ஆய்வு தரவுகளின்படி ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் சில பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்களின் ஒட்டுமொத்த உயர்கல்வி சேர்க்கை விகிதம் மற்ற மாணவர்களைக் காட்டிலும் கணிசமாக குறைந்துள்ளது. அவர்கள் உயர்கல்வி நிறுவனங்களில் அதிக எண்ணிக்கையில் சேர்வதற்கு தேவையான வசதிகளை செய்து தருவது மிக அவசியம். மெட்ரிக் படிப்புக்கு முந்தைய மற்றும் பிந்தைய உதவித்தொகை ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிக்க கணிசமாக பங்களிக்கும். எனவே ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த மாணவர்களுக்கான மெட்ரிக் படிப்புக்கு முந்தைய மற்றும் பிந்தைய உதவித்தொகை திட்டத்திற்கான குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பை 2.5 லட்சம் ரூபாயிலிருந்து 8 லட்சம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.
அதானியுடன் தொடர்பா? அன்புமணி கேள்விக்கு உதயநிதி பதில். சென்னை ஏர்போர்ட் வந்த துணை முதல்வர் உதயநிதியிடம் மின்வாரிய ஊழல் குறித்து சிபிஐ விசாரணைக்கு மாநில அரசு தயாரா என முதல்வருக்கு பாமக தலைவர் அன்புமணி கேள்வி எழுப்பியுள்ளது குறித்து செய்தியாளர்கள் கேட்டனர். அதற்கு பதிலளித்த உதயநிதி, அதானி முதல்வர் ஸ்டாலினை சந்தித்ததாக மீண்டும் குற்றச்சாட்டு வைப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. முதல்வர் தெளிவாக சொல்லிவிட்டார், மின்துறை அமைச்சரும் தெளிவாக கூறியிருக்கிறார். இது தொடர்பான விவாதத்திற்கும் தயார் என சொல்லியிருக்கிறோம் என்றார். சட்டசபை தேர்தலில் எத்தனை முனை போட்டியிருக்கும் என்ற கேள்விக்கு தேர்தலுக்கு 1.5 ஆண்டுகள் உள்ளதால் இது குறித்து இப்போது பேச அவசியமில்லை என்றார்.
EPS OPS ஆஜராக தேர்தல் ஆணையம் நோட்டீஸ். திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி அதிமுகவில் உட்கட்சி பிரச்சினை இருப்பதால் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக முடிவெடுக்கக்கூடாது. அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் தொடர்பாக தாக்கல் செய்துள்ள உரிமையியல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை அக்கட்சிக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என சென்னை ஹைகோர்ட்டில் மனு செய்திருந்தார். தனது மனு மீது விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் எனவும் கூறியிருந்தார். இதனை விசாரித்த நீதிபதிகள் சுப்பிரமணியன், குமரப்பன் அமர்வு அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் கேட்டு 4 வாரத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும் என தேர்தல் கமிஷனுக்கு உத்தரவிட்டது. இந்த சூழலில் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி, முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம், வழக்கு தொடர்ந்த சூரியமூர்த்தி ஆகியோருக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. டிசம்பர் 19ஆம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும். அன்றைய தினம் தங்கள் தரப்பு வாதங்களை எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது.
தீவிரமடையும் பருவமழை, டெல்டாவுக்கு ஆரஞ்ச் அலர்ட். தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. இது இன்று மேற்கு வடமேற்கு திசையில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கை, தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக இன்று முதல் 14ஆம் தேதி வரை வடகிழக்கு பருவமழையின் நான்காவது சுற்று மழைப்பொழிவு தீவிரமடைய உள்ளது. கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களிலும், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலிலும் இன்று மிக கனமழை பெய்யும். இதற்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களிலும், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருச்சி ஆகிய மாவட்டங்களிலும் இன்று கனமழை பெய்யக்கூடும். அதேபோல அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. நாளை தஞ்சாவூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பெய்வதற்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கை காரணமாக மயிலாடுதுறையில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து மாவட்ட கலெக்டர் மகாபாரதி உத்தரவிட்டார்.
கேமராமேன்களுக்கு அடி உதை, நடிகர் மோகன் பாபு ஆவேசம், மகனுடன் பிரச்சனை, நடந்தது என்ன?
కెమెరాలని వాళ్ళు ఒకటి రారా.
பிரபல தெலுங்கு நடிகர் மோகன் பாபு ஐதராபாத்தில் உள்ள ஜல்பள்ளி பகுதியில் வசிக்கிறார். அவருக்கு மஞ்சு லட்சுமி என்ற மகளும் மஞ்சு விஷ்ணு, மஞ்சு மனோஜ் என்ற மகன்களும் உள்ளனர். மகன்கள் இருவரும் நடிகர்கள், மகள் நடிகை. இளைய மகன் மஞ்சு மனோஜுக்கும் மோகன் பாபுவுக்கும் சொத்து பிரச்சனை ஏற்பட்டது. இந்த விஷயத்தில் மூத்த மகன் மஞ்சு விஷ்ணு அப்பாவுக்கு ஆதரவாக உள்ளார். மும்பையில் வசிக்கும் மகள் மஞ்சு லட்சுமி தந்தை மகனை சமாதானப்படுத்த எவ்வளவோ முயன்றார், ஆனாலும் முடியவில்லை. அதனால் மும்பைக்கு சென்று விட்டார். சொத்து பிரச்சனையால் மோகன் பாபுவுக்கும் மஞ்சு மனோஜுக்கும் அடிதடி தகராறு ஏற்பட்டு இருவரும் ஒருவர் மீது ஒருவர் போலீஸ் நிலையத்தில் 2 தினங்களுக்கு முன் புகார் அளித்தனர். அது பற்றி போலீசார் விசாரித்து வருகின்றனர். மஞ்சு விஷ்ணு கடந்த சில நாட்களுக்கு முன் வெளிநாடு சென்ற நிலையில் மஞ்சு மனோஜ் மற்றும் மருமகளால் தனக்கு ஆபத்து வரும் என நினைத்த மோகன் பாபு வீட்டில் தங்காமல் வெளியே தங்கியிருந்தார். இன்று வெளிநாட்டிலிருந்து மஞ்சு விஷ்ணு ஹைதராபாத் திரும்பினார். அதனால் மோகன் பாபுவும் வீட்டுக்கு திரும்பி வந்தார். அண்ணன் மஞ்சு விஷ்ணு வந்துவிட்டதால் பிரச்சனை பெரிதாகும் என தம்பி மஞ்சு மனோஜ் நினைத்தார். அதனால் தனக்கும் தனது மனைவி குழந்தைகளுக்கும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தெலுங்கானா டிஜிபியை சந்தித்து முறையிட்டார். இந்நிலையில் வீட்டு முன் மோகன் பாபு தரப்பும் மஞ்சு மனோஜ் தரப்பும் தனித்தனியாக பவுன்சர்களை இறக்கியிருந்தனர். போலீஸ் நிலையம் சென்றுவிட்டு வீடு திரும்பிய மஞ்சு மனோஜ் காரை மோகன் பாபுவின் பவுன்சர்கள் தடுத்தனர். அதை கேமராமேன்கள் படம் பிடித்தனர். இதனால் மோகன் பாபு ஆவேசமடைந்தார். திடீரென பத்திரிகையாளர்களை மோகன் பாபு மற்றும் பவுன்சர்கள் தாக்கினர். கேமரா மைக்கை உடைத்து அடித்து விரட்டினர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி தெலுங்கானாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பத்திரிகையாளர்கள் மீது அராஜகத்தை கட்டவிழ்த்துவிட்ட மோகன் பாபுவுக்கு பத்திரிகையாளர்கள் சங்கங்கள் கண்டனம் தெரிவித்தன. தாக்கப்பட்ட பத்திரிகையாளர்களிடம் மோகன் பாபு மன்னிப்பு கேட்க வேண்டும் என பத்திரிகையாளர் சங்கங்கள் வலியுறுத்தின. பத்திரிகையாளர்கள் தரப்பில் மோகன் பாபு மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
మేరా బచ్చే పగలగొట్టవయ్యా, నా కూతురుందే లోపల. తోడుదారే మేరా బచ్చే అందరు మా దిమాకే. ఇటు ఎవరైనా హిందీలో మాట్లాడండి అయ్యా. నా కూతురుందిరా లోపల.
கடவுளே அஜித்தே கோஷம், நடிகர் அஜித் கவலை. கடவுளே அஜித்தே என்ற அஜித் ரசிகர்களின் கோஷம் சமீப நாட்களாக பொதுவெளியில் அதிகரித்தது. அரசியல் தலைவர்களின் மீட்டிங், ஸ்டாலின் பங்கேற்ற நிகழ்ச்சியிலும் கூட இந்த கோஷம் ஒலித்தது. தியேட்டர்கள், பல பொது நிகழ்வுகளிலும் இதே போன்று கோஷமிட்ட வீடியோ காட்சிகள் வைரலாகின. அஜித் உடனடியாக அவரது ரசிகர்களை கட்டுப்படுத்த வேண்டுமென பலரும் குரல் எழுப்பினர். இந்த சூழலில் நடிகர் அஜித் இன்று வெளியிட்ட அறிக்கை: சமீபமாக முக்கியமான நிகழ்வுகளில் பொதுவெளியில் அநாகரிகமாக தேவையில்லாமல் எழுப்பப்படும் இந்த கோஷம் என்னை கவலையடைய செய்திருக்கிறது. வேறு எந்த பெயருடன் எனது பெயரை சேர்த்து அழைப்பதில் நான் துளியும் உடன்படவில்லை. எனது பெயரில் மட்டுமே நான் அழைக்கப்பட வேண்டும் என விரும்புகிறேன். பொது இடங்களிலும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் இந்த செயலை நிறுத்துவதற்கு உங்கள் ஒத்துழைப்பை நான் அன்புடன் வேண்டுகிறேன். என்னுடைய இந்த கோரிக்கைக்கு உடனடியாக மதிப்பு கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். யாரையும் புண்படுத்தாமல் கடினமாக உழைத்து உங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். சட்டத்தை மதிக்கும் குடிமக்களாக இருங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அழகான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். வாழு அண்ட் வாழவிடு என அஜித்குமார் கூறியுள்ளார்.